Welcome Nishi Diary. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, தயிரோட பெனிஃபிட் தான் என்னென்னு நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தயிர் நம்ம உடம்புக்கு எவ்வளோ பயனுள்ளதாக இருக்குது, நமக்கு தயிரை எப்படி பயன்படுத்துன்றதான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் ரேஷன் கடை பாமாயில் நல்லதாக கெட்டதான்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். இந்த பாரம்பரிய கலாச்சாரத்தின்படி நம் முன்னோர்கள் தயிரை வந்து சாப்பிட்டுட்டே தாங்க வராங்க. கண்டினியூவஸாக வரக்கூடிய தலைமுறைகள் எல்லாருமே நம்ம அந்த தயிரை சாப்பிட்டுட்டு தான் வரோம். ஏன்னா தயிர் உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பாலை புளிக்க வச்சு அதில் உள்ள நல்ல பாக்டீரியாக்கள் சேர்ந்து தான் அதை வந்து தயிராக நமக்கு உருவாக்கி தருகிறது. இந்த தயிரில் பார்த்தீங்கன்னா calcium, vitamin B12, B2, potassium, magnesium ஆகிய நிறைய லாக்டிக் அமிலம் அப்படி நிறைய விட்டமின் சத்துக்கள் இதில் வந்து இருக்கிறதுனால தாங்க தயிர் ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. செரிமானத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்குது. அதே போல் உடல் சூட்டையும் தணித்து உடல் ஆரோக்கியத்துக்கும் ரொம்பவே உறுதுணையாக நமக்கு இருக்குதுன்னு சொல்லலாம் இந்த தயிர். இந்த தயிரை வந்து நிறைய பேர் வந்து ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ரிசர்ச் பண்ணி அவங்க வந்து முடிவுகளை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. வியன்னா பல்கலைக்கழகத்தில் வந்து நடத்தப்பட்ட ஆய்வில் பார்த்தீங்கன்னா, தயிரில் நிறைய ப்ரோபயாட்டிக்களை தான் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாக்கள் நிறைய இருக்கிறதுனால நம்ம உடம்புக்குள்ளே வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து கொடுக்குறது. அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் போது என்னென்னா, நம்ம உடம்புக்கு வரக்கூடிய ஒரு கெட்ட கிருமிகள் எல்லாத்தையுமே அதை அழித்து நம்ம உடம்பை வந்து நல்லதாக காத்து நமக்கு தருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஐரோப்பியாவில் பார்த்தீங்கன்னா புற்றுநோய் தடுப்பு பற்றி ஒரு இதழில் வெளியிடப்பட்டிருக்கு. அந்த ஆய்வில் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தயிரில் உள்ள ப்ரோபயாட்டிகள் நல்ல பாக்டீரியாவின் சமநிலையை பராமரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நமக்கு வந்து பெருங்குடல் வீக்கத்தையும் பெருங்குடலில் புற்றுநோயும் வராமல் ரொம்பவே நம்ம உடம்பை காக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஜேர்னல் ஆஃப் நியூட்ரிஷனல் வெளியிடப்பட்ட ஆய்வின்படி தினமும் தயிர் சாப்பிடுபவர்களுக்கு குடல் நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. உயர் ரத்த அழுத்தம், இதய நோய்கள், பக்கவாதம் போன்றவற்றை தடுக்கும் ஆற்றல் இந்த தயிருக்கு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இருதய நோய்களின் அபாயத்தையும் குறைச்சிட்டு வரும்னு சொல்லி, அதாவது எலும்புகள் வலுவாகும் தயிரில் உள்ள கால்சியம் மற்றும் விட்டமின்கள் பெரிதும் பயன்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. தினமும் தயிர் சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. 1, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து பலப்படுத்தும். அதே போல் தயிர் வந்து எவ்வளோ தான் சாப்பிடணும்னா லிமிட்டான அளவு தாங்க சாப்பிடணும். அளவுக்கு அதிகமாக இருந்தால் அது அமிர்தம் நஞ்சுன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல் கரெக்டாக ஒரு ஸ்மால் கப்புக்கு ஒரு கப் அளவு தயிர் நீங்கள் டெய்லி சாப்பிட்டாலே அளவுக்கு அதிகமான சத்துக்கள் எல்லாம் நம்ம உடம்புக்கு கிடைக்கிறது. இந்த தயிரில் உள்ள கால்சியம் சத்து எலும்பு மற்றும் பற்களுக்கு பெரிதும் நன்மை பயக்கும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் பருமனை தடுக்கும் சக்தி இந்த தயிருக்கு உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தயிர் எவ்வளோ சாப்பிடலாம்? சீரான எடையை குறைப்பதற்கு தினமும் ஒரு கப் தயிர் எடுத்துக்கொண்டாலே போதும்.
சிலவங்க என்ன பண்ணுவாங்க, ரொம்ப டல்லாக இருக்குது, சோர்வாக இருக்குதுன்னு சொல்லுவாங்களா, அதான் மன அழுத்தம். அதாவது தயிர் வந்து மன அழுத்த சோர்வை உண்டாகும் கார்டிசோல் என்னும் ஹார்மோன் சுரத்தலை கட்டுப்படுத்துவதால் மன அழுத்தம், எதிர்மறை சிந்தனைகள் வராது. பார்த்தீங்களா, தயிரில் எவ்வளோ ஒரு பெனிஃபிட் இருக்குன்னு பார்த்தீங்களா? உடல் பருமனை குறைக்குது. அதே போல் நம்ம ஃபேஸ்க்கு, ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, டோட்டல் பாடிக்குமே இந்த தயிர் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. நீங்கள் வந்து தயிர் டெய்லி சாப்பிடாட்டாலும் பரவாயில்லை, வாரத்துக்கு 3 முறையாவது தயிர் கண்டிப்பாக நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்கள் உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமானது. குழந்தைங்களுக்கு இப்போவே இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பழக்கிக்கோங்க. உலகெங்கிலும் பல கோடிக்கணக்கான மக்களால் விரும்பி உண்ணப்படும் பால் சார்ந்த பொருள் என்றால் அது தயிர்தான். ஆரோக்கிய நன்மைகளுக்காகவும் பல நூற்றாண்டுகளாக உணவிலும் மருத்துவத்திலும் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அதே போல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் ரொம்பவே இந்த தயிர் பயனுள்ளதாக இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம், அந்த தயிர் வந்து எது எது கூடலாம் நம்ம வந்து பயன்படுத்தலான்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். இந்த தயிர் நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு வந்து உள்ளுக்கு போகிறதும் சரி, நம்ம வந்து தலைக்கு அப்ளை பண்ணாலும் முகத்துக்கு அப்ளை பண்ணாலும் ரொம்ப பயனுள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. சருமம் பொலிவு பெறுவது தயிர் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. வாங்க தயிரை எந்தெந்த பொருளோட சேர்த்து நம்ம வந்து ஸ்கின்ல அப்ளை பண்ணும்போது நமக்கு ரொம்பவே யூஸாக இருக்குன்றது பார்க்கலாம். தயிர் மற்றும் வெள்ளரிக்காய், தயிர் மற்றும் தக்காளி, தயிர் மற்றும் உருளைக்கிழங்கு, தயிர் மற்றும் தேன், தயிர் மற்றும் பாசிப்பருப்பு, தயிர் மற்றும் ஓட்ஸ், தயிர் மற்றும் அரிசி மாவு. இதை எல்லாத்தையுமே சம அளவு எடுத்துக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கு, தக்காளி, வெள்ளரிக்காய் இதெல்லாம் என்ன அரைச்சி கூலாக எடுத்துக்கலாம். இது வந்து ஆஃப் டேபிள் ஸ்பூனா அது ஆஃப் டேபிள் ஸ்பூன் எடுத்து எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம இந்த ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கின் வந்து புத்துணர்ச்சியாகவும் இருக்கும், நல்லா ஸ்மூத்தாகவும் சாஃப்டாகவும் இருக்கும். அதே போல் இந்த பிம்பிள்ஸ், கருவளையம் இதெல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் நிறையவே இருக்குது. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை இதை செய்து வந்தாலே போதுமான அளவு. இந்த உருளைக்கிழங்குன்னு சொன்னேன் இல்லையா, அதை வேக வச்சு மசிச்சு வாரத்துக்கு 2 முறை தயிரோடு சேர்த்து நீங்கள் பயன்படுத்தினா நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதே போல் பச்சரிசி மாவோட சேர்த்து நம்ம தயிர் மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு நல்ல ஒரு ஸ்க்ரப்பராகவும் இருக்கும், நல்ல முகத்தில் இருக்க அழுக்கு எல்லாமே நீங்கி நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அதே போல் தயிரோட மஞ்சள் சேர்த்தும் அப்ளை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா சருமத்துக்குமே இது வந்து ஏற்றதாங்க. எல்லாமே நேச்சுரலாக உள்ளதுனால நமக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இதில் வராது. அதே போல் தயிரை வந்து பார்த்திங்கன்னா முடிக்கு எப்படி பயன்படுத்தலான்னு நம்ம பார்க்கலாம். அந்த தயிர் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல உச்சந்தலையில் வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ரொம்பவே நமக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். அப்படி நம்ம குளிர்ச்சி தர பட்சத்தில் நமக்கு வந்து முடி உதிர்றது கம்மியாகும். அதே போல் நம்ம சுரண்டுனோன்னா தலையிலேருந்து பொடுகு போல் அந்த ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக செதில் செதிலாக வரும் பார்த்திங்களா, அதுக்கு தயிரோட முட்டையோட வெள்ளைக்கருவெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி நம்ம அது தலையில் தேய்க்கும் போது நமக்கு அதுவும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் தயிருடன் சோற்றுக்கற்றாழையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தலைமுடிக்கு தயிரை பயன்படுத்தினால நமக்கு என்ன நன்மைன்னு பார்த்திங்கன்னா மென்மையாகவும் இருக்கும், உதிரியாகவும், அதாவது ஒத்த ஒத்த முடி போல் அப்படி சைனிங்காகவும் இருக்கும். இந்த கண்டிஷ்னருக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே போல் நம்ம வந்து முடி டேண்டர் பொடுகுக்கும் நம்ம வந்து இதை ரொம்பவே பயன்படுத்தலாம். தலைமுடிக்கும் இது ரொம்பவே பயனுள்ளது. நம்ம வந்து உள்ளுக்கு சாப்பிட்றதும் சரி, வெளியும் யூஸ் பண்ணால் நமக்கு அளவுக்கு அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். பொடுகு பிரச்சனையும் இதோட தீர்ந்து போகும்.
தயிர் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புக்கும் சரி, பற்களுக்கும் சரி, எலும்புகளுக்கும் சரி, இதயத்துக்கும் சரி, அதே போல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கிறதுக்கும் சரி, அதே போல் ஸ்கின்னுக்கு, ஹேருக்கு, டோட்டலாக நம்ம பாடியில் எல்லாத்துக்குமே இந்த தயிர் வந்து ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. அதற்கு காரணம் பார்த்திங்கன்னா இல்லை நல்ல பாக்டீரியாக்கள் இருக்கிறதுனாலும் அளவுக்கு அதிகமான விட்டமின் சத்துக்கள் இருக்கிறதுனாலும் நமக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு கண்டிப்பாக நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு லைக் பட்டன் கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு வந்து இன்னும் ஒரு ஆர்வம் நமக்கு அளவுக்கு அதிகமாக வரும். இன்னும் பயனுள்ள தகவலை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு உங்களுக்கும் ஈஸியாகவும் எளிமையானதாகவும் இருக்கும். தயிர் உங்களுக்கு அலர்ஜி தரக்கூடியதாக இருந்தால் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் ஸ்கின்னுக்கும் கேருக்கும் அப்ளை பண்ணும்போது ஃபஸ்ட்டு லைட்டாக கொஞ்சமாக டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு அப்புறம் அப்ளை பண்ணுங்கள். ஒரு தடவை சிம்பிளாக டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு திருப்பி நம்ம முகத்துக்கும் ஹேருக்கும் அப்ளை பண்ணது நமக்கு ரொம்பவே நல்லது. Thank you.